வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல கம்பங்கூழ் செய்யலாம். இந்த வெயில் நாளில் கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருந்தேன். அதை தூசியெல்லாம் போக நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணியிலே ஊற வச்சிடுறேன். பத்து நிமிஷம் கழித்து அந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு அதை ஒரு துணியில் பரத்தி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு உணர்த்தி விட்டுடலாம். வெயிலெல்லாம் வைக்க வேண்டாம், நிழல்ல இந்த மாதிரி உணர்த்தி எடுத்துட்டால் போதும். இப்போ நல்லா உணர்த்தியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் ரவை பதத்துக்கு. ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த கப்பில் கம்பு எடுத்தோமோ அதில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி லேசாக கொதித்து வரும் பொழுது நம்ம அரைச்சி வச்சுருந்த கம்பு எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம், கட்டி தட்டாமல் இருக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கம்பு நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கம்பு வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம ஈர கையை வச்சு இந்த மாதிரி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் வரணும். அப்போனா கம்பு நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை மூடி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி ஆறின பிறகு அது மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை மூடி வச்சுட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுடலாம். அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கரண்டியாலேயோ இல்லை கையாலேயோ நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கூழ் கரைக்கிறதுக்கு கம்பு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு இந்த கம்பு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிட்டு அது கூடவே நல்லா அடித்து வச்ச மோரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் எவ்வளோ தேவையோ அதை பொடி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இந்த வெயில் நாளில் உடம்புக்கு குளிர்ச்சியாக சாப்பிடக்கூடிய கம்பங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங்.